ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும், அவர்கள் சத்திய வழியை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், ஒளிமார்கள், குதுப்புமார்கள், அக்தாபுகள், அல்தாபுகள், நல்லோர்கள், நாதாக்கள் அனைவருக்கும், நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த நல்லோர்களுக்கும், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும், குறிப்பாக நமக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். என் சலாம் உங்கள் அனைவருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு அவனுடைய கிருபையை கொண்டு நம்ம வந்து சபருடைய மாதத்துல ரபியுல் அவ்வலுடைய மாதத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாடினால் அடுத்த வாரம் இந்த தினம் பிறை ஒன்றாக இருக்கும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிஃபத்துகள் நமக்கு எல்லாருக்கும் ஓரளவு தெரியும். ஏன்னா அவங்களுடைய மகிமைகள் எண்ணில் அடங்காதது. அதுல அல்லாஹு தஆலா நம்ம கையில கொடுத்திருக்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம் கைவசம் வைத்திருப்பது அனைத்து நோய்க்கும் மருந்தாக இருப்பது ஸலவாத். அந்த ஸலவாத்தின் சிறப்புகள் ஏராளம். அது அடுத்த எப்போ எத்தனை முறை பேசினாலும் எத்தனை முறை கேட்டாலும் அது ஸலவாத்தை பத்தி பேசும்போது மட்டும் நம்மளுக்கு என்ன ஆகும், புதுசா கேட்கறது மாதிரியும் புதுசா சொல்றது மாதிரியும் இருக்கும். அப்படிப்பட்ட ஸலவாத்தின் மகிமையை நம்ம அறிஞ்சிருக்கோம், ஓதிக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், மஜ்லிஸாவும் நடத்துறோம். அல்லாஹ் தஆலா நம்மளுடைய ஒவ்வொரு அசைவையிலும் ஏற்றுக்கொள்வானாக. ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட ஒரே ஒரு முறை பாடம் படிச்சிருக்காங்க. தாபியன்கள்ல வந்தவங்க, தப தாபியன்கள் வரிசையிலே அவங்க வந்தவங்க தான். ஒரே ஒரு முறை அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட பாடம் படிச்சிருக்காங்க. அப்ப அந்த பாடம் படிச்ச விவரத்துல சொல்றாங்க, ஸலவாத்து ஓதுவதினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் எவ்வளவோ நன்மைகள் இருக்கு. அதுல முக்கியமா நம்ம அது ஸலவாத்து ஓதுறதுனால மரணம் வரும்போது பாவ மன்னிப்பு கிடைச்சிரும். பாவம் இல்லாத மனிதனாதான் ஒரு மனிதன் மரணிப்பான். இது முக்கியமான மருந்து இல்லையா நம்மளுக்கு? எவ்வளவு பெரிய பாக்கியம் உள்ளது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஸலவாத்துக்களை ஓதும் போது நம்ம எப்படி ஓதுறோம் நல்லா நம்ம நினைச்சு பார்க்கலாம். ஒவ்வொரு அமலுக்குமே அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டானா ஏற்றுக்கொள்ளலையான்னு ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஸலவாத்து மட்டும் நம்ம எப்படி ஓதுனாலும் அல்லாஹ் ஏத்துக்கிடுவான். அதனாலதான் தூக்கத்துல கூட ஓதிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மஜ்லிஸ் எல்லாருக்கும் தூக்கத்துல தான் கழிஞ்சிச்சு. அல்லாஹ் நம்மளை பொருந்தி கொள்ளணும். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளை வந்து ஏன்னா இந்த 2:30 மணிக்கு நோன்பு வச்சதுக்கு அதுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி அசதியும் இருக்கத்தான் செய்யும். நம்ம ஒழுவை புதுப்பிச்சுட்டு வந்து நம்ம யாரை வச்சு ஓதுறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தியில நம்ம அந்த ஸலவாத்தையில நம்ம ஓதுறோம் அப்படின்னு நம்ம நினைச்சு என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ், அடுத்தடுத்து ஊக்கத்தோட ஆக்கத்தோட நம்ம ஓதணும்டா இன்ஷா அல்லாஹ் பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக நம்ம மரணத்தை சந்திக்கலாம்.
மரணத்தை சந்திக்கிறது எப்படியும் சந்திச்சே தீருவோம். ஒரு நாள் நம்மளுக்கு மரணம் வந்தே தீரும். அந்த மரணம் வரும்போது நம் பாவம் இல்லாமல் மரணிக்கணுமே. அப்ப அப்படிப்பட்ட மரணம் கிடைக்கிறதாக இருந்தா நம்ம சலவாத்துக்களை அதிகமா ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வானாக. நம்ம சலவாத்து ஓதுவதால அல்லாஹ் என்ன செய்யறானா, நம்மளுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பேற்றுக்கிறான். நம்ம சலவாத்து ஓதுவதனால அல்லாஹ் என்ன செய்யறான், நம்மளுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பேற்றுக்கிறேங்கிறான். வாழ்க்கையை தருவதே அவன்தான், அதுக்கு பொறுப்பையும் அவன் நம்ம கையில கொடுக்கல, அவன் ஏத்துக்கிறான்டா. அந்த சலவாத்தை நம்ம எப்படி ஓதணும், முன்னோர்கள் எல்லாம் எப்படி கணக்கு வச்சு ஓதுனாங்க. நான் உங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா ஹஜ்ஜுக்கு போனாங்க. ஹஜ்ஜுக்கு போய் வயசானவங்க போகையில் என்ன சொன்னாங்க, ரசூல்லாவுக்கு நான் நீ என்னம்மா கொண்டு போறீங்க, இப்படி நாங்கள் இதாக பேசிக்கிட்டு இருந்தோம், என்ன கொண்டு போறீங்க, எப்படி என்ன செய்ய போறீங்க அப்படின்னு பேசுன்னு. நான் ரசூல்லாவுக்கு அவங்க சொன்னது 1,60,000 தடவை செலவாத்து கொண்டுகிட்டு போறேன். அவங்களால எப்படி முடிஞ்சிச்சு? இங்கே ஓதுன செலவாத்துகள்லாம் வேற, அங்கே போய் நான் கத்தமல் அந்த செலவாத்து தமாம் பண்ணணும்னு நினைச்சு அங்கே கொண்டுகிட்டு போறது வேற. நம்ம எத்தனை பேர் இந்த பழக்கத்தை உருவாக்கி வச்சிருக்கோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மேகத்தை பார்த்து ஒரு முறை சலாம் சொல்லிட்டா அந்த மேகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட போய் சலாத்துக்கு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் போகுமா அடுத்த இடத்துக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். குபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தூக்கு மேடையில இருக்காங்க. அப்போ அபுஜஹல் கேட்குறான், நீங்க வந்து என்ன செய்ய, உங்களை வந்து இது பண்ண போறோம், தூக்கு மேடைக்கு அனுப்ப போறோம், இப்ப கடைசி ஆசை என்ன? நான் 2.5 கயத்தை தொழுகணும்னாங்க. தூக்கு மேடையில போகையில கூட தொழுகணுங்கிற அந்த பழக்கத்தை உருவாக்கி கொடுத்தது குபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்ப சங்கடமான நேரங்கள்ல நம்ம 2.5 காயத்தை தொழுதோம்னா நம்ம சங்கடங்களை அல்லாஹ் தஆலா நீக்கி வச்சிருவாங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. 2.5 காயத்தை தொழுகிறாங்க. தொழுது முடிச்சுட்டு சொல்றாங்க, நான் அதிக நேரம் சஜதாவில இருந்து நான் துவா கேட்க ஆசைப்பட்டேன், ஆனா மரணத்திற்கு பயந்து நான் தொழுகிறேன்னு நினைச்சு நீங்க நினைச்சிடக்கூடாதுன்னு தான் நான் சலாம் கொடுத்தேன். ரொம்ப நேரம் அவர் தொழுகையிலேயே இருக்காரு, மரணத்துக்கு பயந்து அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது, அதனாலதான் நான் சலாம் கொடுத்தேன்டாங்க. அவங்களுடைய ஈமானிய உணர்வு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு நம்மளுடைய ஈமானுடைய உணர்வு எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒரு நேரம் சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். இப்ப குபைப் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, அந்த மேகமூட்டத்தை பார்த்து சொல்றாங்க, யா அல்லாஹ், இப்ப நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்க ஆசையா இருக்கு. கடைசி ஆசைன்னு வேற இவர் கேட்கிறாரு, என்னுடைய ஆசை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கணும், இப்ப நான் பார்க்க முடியாது, அதனால என்னுடைய சலாத்தை கொண்டு அவங்கள்ட்ட ஒப்படைச்சிரு. மறுமையில அல்லாஹ்வுடைய நாட்டம் உன்னுடைய நாட்டம் இருந்து நான் மறுமையில நீ எழுப்புவே என்னைய, அப்ப எழுப்பும் போது என் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முகத்தை பார்த்த வண்ணம் நான் எழும்பி வரணும்டாங்க. சுப்ஹானல்லாஹ், சலாம் சொல்லி அனுப்புறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல இருக்காங்க. திடீர்னு என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலைக்கும் ஸலாம் குபைபேங்கிறாங்க.
வலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு ஹுபைபேன்னு சொன்னா சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். ஹுபைப் ரலியல்லாஹு தஆலாவை கைதியாக்கப்பட்டு கொண்டு போயிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த நேரத்துல சலாத்துக்கு பதில் சொல்றாங்களே அப்படின்னு ஒரு மாதிரியான துடிப்புல கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குபைப் ரலியல்லாஹு தஆலா சொல்லிவிட்ட சலாத்தை அல்லாஹ் தஆலா என் மேகத்தின் மூலமாக எனக்கு அறிவித்து கொடுத்தான், நான் அதற்கு பதில் சொன்னேன்டாங்க. அப்ப அந்த சலாமுக்கு எவ்வளவு மகிமையை அல்லாஹ் தந்திருக்கான், அந்த சலவாத்துக்கு நம்மளுக்கு எவ்வளவு மகிமையை தந்திருக்கான். அப்படிப்பட்ட சலாமும் சலவாத்தும் நம்மகிட்ட இருக்கும்போது நம்ம ஏதாவது நோய் நொடிக்கோ கவலை கஷ்டத்துக்கோ துன்ப துயரத்துக்கோ நம்ம என்னைக்காவது கவலைப்படலாமா? அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கானே, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பனியை கண் வெயில புயல் போட்ட உடனே பனி எப்படி களையுதோ அதுபோல நம்ம சலவாத்து ஓதும் போது நம்மளுடைய உள்ளத்துல இருக்கிற அந்த கவலைகள் கஷ்டங்கள் நிச்சயமா நீங்கும். இப்ப நம்ம ஆலிமா துவா ஓதுனாங்க, எத்தனை பேர் அதை உணர்ந்து நம்ம கேட்டோங்கிறது அல்லாஹ் அகலமும். மற்றதெல்லாம் ஓதி வரும்போது அவங்களுக்கு இருந்த ஒரு உணர்வு, இந்த ரப்பனா ஆத்தினா ஓதும் போது இருந்த உணர்வு, மாற்றத்தை கண்டுபிடிச்சிங்களா இல்லையாங்கிறது நான் கேட்கல உங்கள்கிட்ட. ஆனா நான் ஏன்னா உணர்ந்தேன் அதை, இதை பெருமைக்க புகழுக்கும் உங்களுக்கு சொல்லல. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், ஈரு உலக நன்மையை உனக்கு தருவேங்கிறதுல நீ கலங்காத. அந்த உள்ளத்தை கூட அல்லாஹ் அமைதிப்படுத்துறேன் பாருங்க. அது எப்படிப்பட்ட துவா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாள்ல அதிகமா ஓதுன துவா அந்த துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தம் வபில் ஆখিরাতি ஹஸனத்தம் வக்கீனா அஸாபன்னார். நம்ம ஓதிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் நம்ம சொல்லிட்டாலே மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் சொல்லுவானா, ரெண்டு உலக நன்மைக்கு நான் பொறுப்புதாரி ஆயிட்டேன் அப்படிம்பான். அப்ப நம்ம அது ஓதும் போது ஒரு நேரம் செலவாத்து, அது ஓதுனதுக்கு பிறகு நம்ம செலவாத்து ஓதி இந்த துவாவுல உள்ள நன்மையை நம்ம அடையக்கூடியவர்களாக இருக்கணுமே. சலவாத்துங்கிறது சாதாரணமா? நம்ம எப்படி ஒரு முறை ஒரு சஹாபி போய் கேட்கிறாங்களே, யார சொல்லல, இரவில 3ல் 4ல் ஒரு பகுதி நான் செலவாத்து ஓதவான்னு கேட்கிறாங்க. அப்படின்னா 3 மணி நேரம் செலவாத்து ஓதவாங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கிறாங்க. 6 மணி நேரம் ஓதவா, நம்மளுக்கு தெரிகிற மாதிரினா 6 மணி நேரம் 3 மணி நேரம் சொன்னாதான் தெரியும். இரவெல்லாம் ஓத வேண்டாம், ஓதிக்கொள்ளுங்கள்ன்றாங்க. அப்ப சலவாத்துங்கிறது எவ்வளவு பெரிய மகத்தானதாக இருக்கு. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு எப்படி கற்றுக் கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முன்னால உட்கார்ந்து பார்க்கல. அவங்க முன்னால உட்கார்ந்து எப்படி பேசியிருப்பாங்க, எப்படி நசீகத்தை செஞ்சிருப்பாங்க, எவ்வளவு பேர் துன்பத்தை தொடச்சிருப்பாங்க, எவ்வளவு பேருக்கு ஆறுதலாக முதுவை தட்டி கொடுத்து சஹாபாக்களை கொண்டு வந்திருப்பாங்க, எத்தனை பெண்களுக்கு ஆறுதல் கூறியிருப்பாங்க சஹாபா பெண்களுக்கு. அந்த பொற்காலத்தில் நம்ம பிறக்கல. ஆனா நபிமார்கள் இருக்கும் போதே நபிமார்கள் வந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வர பனி இஸ்ரவேலர்களுக்கு மட்டுமே 12,000 நபிமார்கள் வந்திருக்காங்க.
அவ்வளவு நபிமார்கள் மாத்தி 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 வந்திருக்காங்க. நபியை பார்த்தவங்க எல்லாருமே, நபி கூட இன்னொன்னா தெரிஞ்சவங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கூடயே கூட்டிக்கிட்டு தெரிஞ்சாங்கல்ல, ஒரு கல்லையும் தூக்கிக்கிட்டு தெரிஞ்சாங்கல்ல ரசூலுல்லாஹ், தண்ணி போற இடமெல்லாம் தண்ணி வேணுமேண்டு. அப்ப அந்த அளவுக்கு நபியோட இருந்த அந்த சஹாபாக்க, அந்த கூட்டத்தை விட, கவுமுகளை விட கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடைய உம்மத்துமார்களுக்கு அல்லாஹ் சிறப்பை தந்திருக்காண்டா, நபியுடையே வாழக்கூடிய பாக்கியத்தை நம்மளுக்கு தந்திருக்காண்டா, சலவாத்தை கொண்டும் சலாமை கொண்டும் தாமா. ரசூல்லா நம்ம கூட இல்லையே நம்ம நினைக்க தேவையில்லை. நம்ம சலவாத்து சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எடுத்து காட்டப்படும். அவங்க காட்டப்படும் போது அவங்க என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு நம்மளுடைய அமல் நல்ல சரியாக இருந்தா, அதிகமாக இருந்தா நம்மளுக்காக துவா செய்வாங்க, குறைவாக இருந்தா நம்மளுக்கு இஸ்திக்பார் செய்வாங்க. இது புகாரில பதிவான ஹதீஸ். அப்ப அந்த அடிப்படையில நாம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் மனமுகந்து அதிக அதிகமாக சலவாத்துக்களை, தூங்கி முழிச்ச உடனே செலவாத்து, எந்திரிக்கையில செலவாத்து, எல்லா நேரத்திலையும் எந்தெந்த இடத்துல ஓத முடியாதோ அந்த நேரத்தை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் முன்னும் பின்னும் செலவாத்து. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உணவருந்த சாப்பாடு கொண்டாந்து வச்சுட்டா முதல்ல செலவாத்து ஓதுவாங்களாம், அதுக்கு பிறகு பிஸ்மில்லா வாழ பரக்கத்துல சாப்பிடுவாங்களாம். இடையில இடையில அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்குர் சொல்ற நேரத்தெல்லாம் செலவாத்து சொல்லுவாங்களாம். சுபஹானல்லாஹ். அப்ப எப்படி அவங்க சாப்பிட்டுருப்பாங்க? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இப்ப நம்மெல்லாம் எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? அப்புறம் வந்து துவா சாப்பிட்ட துவா ஓதி முடிச்சதுக்கு பிறகு சலவாத்தோட அவங்க கை கழுவுவாங்களாம். சுபஹானல்லாஹ். அந்த சலவாத்தோட கை கழுவுறதுனாலதான் தண்ணியை தூக்கி குடிக்கிற பழக்கம் நம்ம முன்னோர்களுக்கு வந்துச்சு. இந்த தட்டை கழுவி குடிக்கிற பழக்கம் இருக்கு இல்லையா, சலவாத்தோட கை கழுவுனதுனால அந்த தண்ணியை கீழே ஊற்றக்கூடாதுன்னு குடிச்சாங்க. இன்னைக்கு நாமெல்லாம் எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? நம்ம கையில இருக்கிற உணவே ஒரு காக்கா சாப்பிட்டுரும் போல, அந்த அளவுல கையில ஒட்டி போயிருக்கையில கை போய் கழுவுறோம். அது கையில சூம்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தட்டி கொடுத்தது மாதிரி அந்த கைகளை சூம்பிட்டு போய் கை கழுவுறோமா? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சலவாத்து ஓதுவதனால கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிச்ச அறிவிப்புல இருந்து கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்மளுக்கு சொல்றாங்க, சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி மரண நேரத்தில் கொடுக்கப்படும். சுபஹானல்லாஹ், ஒருத்தருக்கும் வரலையா? நான் ஏன் என்னாச்சு? சூசூன்னு சத்தம் வருதுலையே, சுபஹானல்லான்னு வரல. நம்ம சத்தமா சொன்னாதான் மலக்குமார்கள் பதிவுல வைப்பாங்க. ராமன் காத்திபின் மலக்குகளுக்கு நம்ம வேலை கொடுத்துக்கிட்டே தானே இருக்கணும். நம்ம அமைதியா இருந்தோம்னா அவங்களும் அமைதியா இருந்துருவாங்க. தொழுகையில கூட நம்ம அல்லாஹ் அக்பர் நம்ம வாய் அசையணும், நம்ம வாய் திறந்து வாய் மூடணும், காது நம்ம காதுக்கு கேட்கிற மாதிரி நம்ம சொல்லணும். சொன்னா தான் அந்த தொழுகை கூடும். நான் அமைதியா நின்றேன்னா அந்த தொழுகை கூடாது. மலக்குமார்கள் நின்றாங்கன்னு எழுதுவாங்க, தக்பீர் கட்டினாங்கன்னு எழுத மாட்டாங்க. அப்ப சூண்டம்னா என்ன ஆகும்? அதனால கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தைகள்லாம் வரும்போது சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், நீங்க தான் புதுசா bayan ல சொல்றது மாதிரி சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் அதை புதுப்பிச்சு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்து நம்ம ஓதுறதுனால அடுத்ததாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பரிசு என்ன தெரியுமா? நாளை மறுமையில் உள்ள சிரமங்களை எல்லாம், நெருக்கடிகளை எல்லாம் அல்லாஹு தாலா விலக்கி வைப்பானாம். சுபஹானல்லாஹ். எப்படி ஒரு முற்பாதையில நம்ம நடக்கிறதுக்கு ஒரு பாதையை செதுக்கி பாதை போட்டு நம்ம நடந்தோம்னா எவ்வளவு வேகமா நடந்து போவோமோ, அதே போல அங்க உள்ள நெருக்கடியில நம்ம என்ன செய்வோமா, நம்மளுக்கு அல்லாஹு தாலா எல்லா நெருக்கடியும் நீக்கி மலக்குமார்களை கொண்டு நம்மளுக்கு பாதை அமைச்சு கொடுப்பானா. சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம எப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர்கள். சலவாத்தை கொண்டு வெற்றி நம்ம அடையாம இருக்க முடியாது. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு கொடுத்த கவசம், அந்த கவசத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக அணிந்து கொண்டே இருப்பவர்களாக, அப்பப்ப கலட்டி வச்சுட்டு அப்பப்ப மாட்டக்கூடியவர்களாக இருக்க வேணாம். எப்பவுமே நான் அணிஞ்சிருந்துட்டோம் சைத்தானுக்கு என்ன செய்யும், எதிர்க்கக்கூடிய கேடயமா தானே மாறும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது அல்லாஹு தாலா இந்த நம்ம சலவாத்து ஓதுவதனால் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறதுக்கு அல்லாஹ் அருள் புரிவானா. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் என்னைய சிறப்பித்து உள்ளான் ஆறு விஷயங்களில். ஆறு விஷயங்கள்.